ஏய், என்ன திரும்பி பார்த்துன்னு இருக்கிற?
மக்களே என்னன்னு தெரியல, இங்கே பாருங்க புதுசாக இருக்குது.
காலையில் செம்ம வெயில் அடிச்சுது.
இங்கே பாருங்க, நான் போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரதுக்குள்ள இப்போ டைம் நான் வெறும் 4, 4:30 தான் இருக்கும். இப்போ பாருங்க எப்படி ஆகிட்டு ஐஸ் கட்டி மழை பெய்யுது. ரவுண்ட் ரவுண்டாக வந்து ஐஸ் விழுது. இவ்வளோ வெயில் மக்களால் தாங்க முடியல.
4:30 இல்லை, 3:56.
3:56. அவ்வளோ வந்து மக்களுக்கு வெயில் தாங்க முடியல. அப்படி ஹெவியான வெயில்
அடிக்கிற வெயிலில்.
நாங்களே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து கடை வந்து சாத்திட்டு வந்து நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா விக்ரம் வந்து எழுப்புறான். அம்மா அம்மா எந்திரு, போயிட்டு துணி காய வச்சிருக்கிறதெல்லாம் எடு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறான். என்னடா ஆயிடுச்சுன்னா மழை பெய்யுதுன்னா. ஸோ தூக்கத்தில் ஏஞ்சி இப்போதான் சரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்தால் செம்ம காத்தடிக்குது, சூப்பராக இருக்குது.
மழை பெரிய பெருசா பெரிய பெரிய மழை.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா செம்மையாக இருக்குது. இடமே வேற லெவலில் இருக்குது. நம்ம ஏதோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ல இடத்துல இருக்கிற மாரி இந்த தெரு மட்டுமே எப்பவுமே அப்படிதான் இருக்கும். நம்ம வீடு இருக்கிற தெரு, அந்த தெருவில் இருந்து காமிப்போம். ஸோ நம்ம இடமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பயங்கரமாக இருக்குது. சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க, சரிங்களா?
சென்னையில் மழை.
சென்னையில் மழை, உங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நானே குழந்தைங்களுக்கு எங்கன்னா சாயங்காலம் ரொம்ப நாள் ஆயிடுச்சே, மத்தியானம் சாயங்காலம் இட்டுன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இருந்தேன். பார்த்தா மழை பெய்யுது. பார்க்கலாம் கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படி நிற்குமா இல்லை எப்படியே இருக்குமான்னு தெரியல. இந்த மாரி சமயத்தில்
இது எப்படி நிற்கிற மாதிரி தெரியல. கரண்ட்டே ஆஃப் ஆயிடுச்சு.
கடை நம்ம திறந்துருந்தோம்னா அங்கே இருக்கிற குப்பை காற்று கீத்து மண்ணெல்லாம் சேர்ந்து நம்ம கடை உள்ள போய் ஃபுல்லாகவே பொருளுங்களாம்.
உள்ளே போயிட்டுருக்கோம்.
ஏன்னா ஏற்கனவே ஆல்ரெடி மெயின் ரோட் தான், மெயின் ரோட்டில் ஃபுல்லாக மண் டெய்லி இன்னும் அதிகமாக ஆகிட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்து நாங்களும் ரசிக்கிறோம்.
எப்படியோ கடவுள் காப்பாற்றிட்டாரு.
ஆமாம், நாங்கள் பயங்கரமாக நான் ரசிக்கிறேன். நீங்களும் உங்கள் ஊரில் மழை பெஞ்சுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மழை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பை பாய்.
இடி இடிக்குது டமால்ல.
புரியலப்பா.